தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும். சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே பரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனுன்னை காக்க வல்லோ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியாகிய இன்றைய நாளுக்கான தியான தலைப்பு, நான் புறம்பே தள்ளுவதில்லை. வேத பகுதி பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். இங்கே இயேசுவானவர் ஒரு வாக்குறுதி அளிக்கிறார், என்னை தேடி வருபவர்களை நான் வெளியே தள்ளுவதில்லை என்று. அதாவது தன்னிடம் வரும் எவரும் வெறுமனே செல்ல மாட்டார்கள் என்று கூறுகிறார். அப்படியென்றால் இயேசுவானவர் தன்னிடம் வர தகுதியற்ற நபர்கள் பட்டியல் எதையும் தயாரிக்கவில்லை என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். தன்னிடம் வரும் நபர்களுக்கு எந்த விதமான வரம்புகளையும் கட்டுப்பாடுகளையும் இயேசுவானவர் வைக்கவில்லை. தன்னிடம் வரும் எவரையும் கர்த்தர் விலக்க மாட்டார் என்பதை இந்த வார்த்தைகளிலிருந்து நமக்கு தெளிவாகிறது. அதாவது யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட பாவியாய் இருந்தாலும் இயேசுவிடம் வரலாம். ஒருவர் இயேசுவிடம் வந்தாலே அவர்கள் உள்ளத்தில் ஏதோ ஒரு மனமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்பதே உண்மை. எனவே இயேசு அவர்களை அணைத்துக் கொண்டு ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். ஒருவேளை நாமும் கூட பாவ நிலையில் இருந்தோம் என்றால் புறம்பே தள்ளாத இயேசுவிடம் வந்து சரணடைவோம், ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த நாளை நமது வாழ்க்கையின் ஆசீர்வாதமான நாட்களாக தருவாராக. ஆமென்.